அங்காரகன்னு பெயர் கொண்ட பகைவர்களை எதிர்க்கக்கூடிய சக்தி, வீரம், உடன்பிறப்புகள் கிட்ட இணக்கமான உறவு, வீடு, நிலம், சொத்து பத்து, சண்டை சச்சரவுனா கூட அதுல வெற்றி, அதிகார பதவிகளை இருக்கிறது, இது போன்ற நன்மைகளை தரக்கூடிய வலிமையான கிரகம்னு பெயரெடுத்த செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சக ராசிக்காரர்களுக்கு வணக்கங்க. பொதுவா உங்க அதிபதிங்கிறவர் சர்வ சாதாரணமா ஒவ்வொருத்தவங்களுக்கு ஏற்றத்தையும் கொண்டு வருவாரு, மாற்றத்தையும் கொண்டு வருவாரு. அதே போல அவருடைய வலிமைங்கிறது குறைவா இருந்துச்சுன்னா எப்பேற்பட்ட நல்ல நிலையில இருந்தாலும் அவங்க நடு தெருவுக்கு வரதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சைலண்டா செவ்வாய் பகவான் வந்து பல விதங்கள்ல பிரச்சனை கொடுப்பார், கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. சனீஸ்வர பகவானாவது நீங்க செய்யக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் பார்த்து பலன்களை தரக்கூடியவர். இவரெல்லாம் பார்க்கவே மாட்டாருங்க. இவர் வந்து வீக்கா இருக்காரா, அப்பா நான் ரொம்ப வீக்கா இருக்கேன், உன்னோட சக்தியை ஃபுல்லா கொடு அப்படிங்கிற மாதிரி மத்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய நன்மைகளை கூட இவர் வந்து சாப்பிட்டு முழுங்குற மாதிரி தான் பலன்களை வந்துட்டு சிக்கலா கொடுப்பாருங்க. சோ இப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல விருச்சக ராசிக்கு இந்த செவ்வாய் பகவான் சாதகமா இருக்காரா? இப்ப இருக்கக்கூடிய நிலையில விருச்சக ராசிக்காரர்கள் யோசிக்கிறது ஒண்ணுதான், அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாதுமா, இவர் வந்துட்டு சாதகமா இருந்திருந்தா நாங்க எவ்வளவோ நல்லா இருந்திருப்போம்ல, இப்ப வந்து யாரையும் எதிர்க்கக்கூடிய ஒரு சக்தி கூட இல்ல, ஏன் தெம்பே இல்லாம ஒரு மாதிரி மனசு சோர்ந்து போய் தான் இருக்கு, எங்களை சுத்தி என்ன நடக்குதுன்னு கூட எங்களுக்கு தெரியல, இப்படிதான் எங்களுக்கு இன்றைய நிலை இருக்கு. சோ அதை சரி செய்யக்கூடிய வகையில உங்களுடைய அதிபதி கைவிட்டாலும் பரவாயில்ல, தம்பி நான் உனக்கு இருக்கேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு குரு பகவான் பல்வேறு விதங்கள்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் கொடுக்கிறாருங்க. அதே போல ஒரு சில இடங்கள்ல கவனமா இருக்கிறதுக்கான அறிவுரையும் கொடுக்கிறார். அப்படி என்ன இவர் வந்து உங்களுக்கு நல்லதை பண்ண போறார், இதோட நம்ம எந்த இடங்கள்ல கவனமா இருக்கணும், இதை தெரிஞ்சுக்கிட்டா போதும், நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறான்னு சொல்ற மாதிரி விருச்சக ராசிக்காரங்க ஜெயிச்சிடலாம். என்ன ஒண்ணு நமக்கு சூதுவாது தெரியறது இல்ல, எவன் நல்லவன் எவன் கெட்டவன்னு தெரியறது இல்ல, பேசுறவனெல்லாம் நல்லவன் பேசாதவனெல்லாம் கெட்டவங்க மாதிரி நமக்குள்ளேயே ஒரு பிரம்ம. இதனாலேயே பல பேர் பல விதங்கள்ல உங்ககிட்ட நல்ல விதமா பேசுற மாதிரி இருந்து உங்களுக்கான குழி பறிக்கிற வேலையை அழகா பார்த்துட்டு போயிடுறாங்க. வெகுளித்தனம் என்ன பண்றது? சோ இந்த நேரத்துல குரு பகவான் என்ன பண்றார் அப்படி நல்லது கெட்டதுல உங்களுக்கு புரிய வைக்க போறாருங்க. விருச்சக ராசிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியில குரு பகவான் எட்டாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறார். அங்க இருந்துகிட்டு இரண்டாம் பார்வையாக, நான்காம் பார்வையாக, பன்னெண்டாம் பார்வையாக குரு பகவான் பார்க்கிறார். இரண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம். நான்காம் இடம் அப்படிங்கிறது மாத்ரு சுகஸ்தானத்தை குறிக்கும். பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது ஐன ஜைன போகஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம். சோ சுப விரய செலவுகள் அதிகமாகும். செலவு பண்ற அளவுக்கு என்கிட்ட வருமானம் இல்லமா, நீ சொல்றத பார்த்தாக்கா அப்ப நல்லதுதான், ஓகே தான், பட் கடன் வாங்கி பண்ற மாதிரி தான் நிலைமை வரும்னு நினைப்பீங்க. ஆனா அதற்கு தகுந்தாற் போல உங்களுடைய சுப செலவுக்கு தகுந்தாற் போல வருமானம் பல வழிகள்ல உங்களை வந்து சேரும். நீங்களே புதிய தொழில் தொடங்குறீங்களோ ஏதாவது ஒரு வகையில ஒரு நல்ல வேலை அமையும். இருக்கக்கூடிய வேலையை விட்டு அதிகமான சம்பளத்தோட வேலை அமையும். ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கான பணம் வந்து சேரும். வீடு வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க. அதற்கான வசதி வாய்ப்புகள் பெருகுது. சொத்து சேர்க்கை இருக்குது. குறிப்பா அதே போல பத்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். இதனால தொழில மாற்றத்துக்கும் இடமாற்றம் செய்யறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களா, கூடுதலா இன்னொரு தொழில் செய்யற மாதிரியோ, இல்ல இந்த தொழிலை விட்டுட்டு வேற ஒரு தொழில் செய்யற மாதிரியோ, இல்ல தொழிலையே வந்து வேற இடத்துக்கு மாத்தக்கூடிய சூழ்நிலையே வரும். அதே போல தொழில நீண்ட காலமாக நீங்க திட்டமிட்ட சில அந்த கடையை வந்து மாத்தலாம், இல்ல வேற மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ணலாம், அந்த மாதிரி பணிகளை இப்ப மேற்கொள்வீங்க. தொழிலை வந்து பார்த்தாக்கா ஒரு புதுமையை கொண்டு வருவீங்க. அதே போல ரொம்ப நாளா செய்யணும் செய்யணும்னு நினைச்ச நீண்ட கால எண்ணங்கள் திட்டமிடல்கள் இப்ப வந்துட்டு செயல்படுத்த போறீங்க. சுப காரியங்கள் அதிகமா நடக்கும். குரு பகவான் இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால தெளிவா இருக்க போறீங்க. சனி பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கார். இதனால குழந்தைகளுடைய கல்வி, வேலை இதன் காரணமா அவங்க வெளிநாட்டுக்கு பயணம் மேற்கொள்வாங்க. அதே போல திருமணம் ஆகாத விருச்சக ராசி ஆண்கள் பெண்கள் இருக்கீங்கன்னா திருமணம் கைகூடி வரும். ஆல்ரெடி திருமணமாகி டிவோர்ஸ் ஆகி பிரிஞ்சவங்க கூட மறுமணத்திற்கான வாய்ப்பு அமையும். அதே போல விருச்சக ராசி தம்பதிகளா இருக்கீங்க, குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க, போகாத கோயில் இல்ல, பண்ணாத பரிகாரம் இல்ல, எடுக்காத ட்ரீட்மெண்ட் இல்ல, அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு நிறைய இடங்களுக்கு போயாச்சு, வருத்தப்பட்டாச்சு, விரதம் இருந்தாச்சு, எதுவும் பலனில்லைன்னு சொல்றவங்களுக்கு இந்த குரு பகவானுடைய பேச்சுங்கிறது குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுக்கிறாருங்க. மதிப்பு மரியாதை குறிப்பா கிடைக்கும். சமுதாயத்துல பெயர் புகழ் மரியாதை எல்லாமே அதிகரிக்க போகுது. உங்க வார்த்தைக்கு மரியாதை கொடுப்பாங்க. உங்க உடன்பிறப்புகள் வழியில உங்களுக்கு இருக்கக்கூடிய பகை நீங்குது. யாருடா அது எங்களுடைய உடன்பிறப்பு மேல கை வச்சதுங்கிற மாதிரி. அதே போல பெற்றோர்களால ஆதாயம் உண்டு. குடும்பத்திலையுமே அடுத்தடுத்த நல்ல காரியங்கள் உங்களுடைய தலைமையில நடக்கும். நீங்க நினைச்சது எல்லாமே நடக்குங்க, பாத்துக்கோங்க. அதே போல உத்தியோகம் தொழில் நல்லா இருக்கும். பணவரவு எல்லாம் ரொம்ப சீரா இருக்க போகுது. இதோட கவனமா இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தோம்னாக்கா இந்த நல்லது நடக்குது, இந்த மாதிரி நிறைய காரியங்கள் சாதகமா இருக்கக்கூடிய இந்த நேரத்துல குழப்பம் வரும். நம்ம பண்றது கரெக்ட் தானா, நமக்கு நடக்கிறது நல்லது தானா அப்படிங்கிற மாதிரி. அதே போல பண விவகாரங்கள்ல யாரையுமே எக்காரணத்தை கொண்டும் விருச்சிக ராசி இன்னைக்குல என்னைக்கும் இல்ல கடைசி வரைக்கும் யாரையுமே நம்ப கூடாது. அது வந்து நம்ம பெத்தவங்களா இருக்கட்டும், நம்ம பெத்த பிள்ளைகளா இருக்கட்டும், கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, கரெக்ட்னா கரெக்ட். பண விஷயத்துல விருச்சிக ராசி என்னைக்குமே கராரா இருக்கணும். அதே போல பணம் கொடுக்கல் வாங்கல்ல சுத்தமா தவிர்க்கணும், அது சிறப்புங்க. இல்லம்மா இதுதான் என் தொழில்னா கூட பார்த்து வேற தொழிலை மாத்திக்கிறது சிறப்பு தான். ஏன்னா உங்ககிட்ட வாங்குற வரைக்கும் நல்லவங்களா இருப்பாங்க, உங்ககிட்ட வாங்கிட்டா அது திரும்ப வரதுங்கிறது உத்தரவாதம் கிடையாதுங்க. அதே போல யாருக்காகவும் சிபாரிசுக்கு நீங்க போகக்கூடாது. இவர் நல்லவர், அவர் வல்லவர், பணம் கொடுங்க, அப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்க, ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுக்கு கூட போய் நிக்காதீங்க. அது உங்க தலையில தான் பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுரும். அதே போல முதலீடு சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இந்த விளம்பரத்தை நம்பி பணத்தை போடுறது விருச்சிக ராசி ஈஸியா புகழுக்கு மயங்கிடுவீங்க. சார் உங்ககிட்ட இல்லாத காசு போடுங்க சார், அதெல்லாம் பார்த்துக்கலாம், உங்க நல்ல மனசுக்கு நல்லதாவே நடக்கும் சார். இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல விருச்சிக ராசி ஏமாந்துருக்கும். தயவு செஞ்சு அதை திரும்பவும் ஃபாலோ பண்ணிடாதீங்க. சுத்தமா பணத்தை இழந்து கஷ்டப்படக்கூடிய நிலை வந்துடும். அதிக எச்சரிக்கை அவசியம். அதே போல வார்த்தைகள்ல கவனம் தேவை. நம்ம ஒண்ணு சொல்லுவோம், அது வேற மாதிரி திரிஞ்சு போயிடும். நீங்க நல்லா தான் சொல்லியிருப்பீங்க, நல்லா இருக்கியாப்பான்னு சொல்ல பாத்தியா நம்ம நல்லா இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவன் வந்து வேணும்னே நலம் விசாரிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி தவறான கண்ணோட்டத்துல உங்க பேச்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால யார்கிட்ட பேசுறோம், என்ன பேசுறோம், முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தன் வந்து உங்ககிட்ட முன்னாடி வந்து ஒரு நூறு வார்த்தை பேசினா கூட பத்து வார்த்தை பேச யோசிங்க. ஒத்த வார்த்தை பேசுறதுக்கு கூட யோசிங்க. முடிஞ்ச அளவுக்கு நிறைய இடங்கள்ல அமைதி காப்பது சிறப்பு. அதே போல குரு அஷ்டமத்துல இருக்கிறதுனால மரணம் தொடர்பான பயம் அப்பப்ப வந்து போகுங்க. அதுக்கெல்லாம் வந்து உங்க மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. அதே போல ஆரோக்கியத்துல அதிகமா கவனம் வச்சுக்கோங்க. பெண்களா இருந்தீங்கன்னாக்கா ஆரோக்கியத்துல கூடுதல் எச்சரிக்கை தேவை. அடிக்கடி மனச்சோர்வு ஏற்படும், பதட்டம், பயம், கோபம் வரும். இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பக்குவமா வச்சுக்கோங்க. கோபத்தை முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கிறது நல்லது. எதுலையுமே ரிஸ்க் எடுக்காம அமைதியா இருக்கிறது இன்னும் சிறப்பு. யாரையுமே நம்பி முக்கியமான முடிவுகளை எடுக்க கூடாது. சோ இதெல்லாம் உங்களுக்கு வந்து விட்டு விலகணும்னாக்கா வைத்தீஸ்வர பெருமானை, அதாவது பட்டீஸ்வரம் துர்க்கையை வழிபாடு செய்யறதும் சிறப்பான விஷயம். மனசுக்கு அமைதி கிடைக்கும். செவ்வாய்க்கிழமைகள் தோறும் தவறாம துர்க்கை வழிபாடு செய்யுங்க. ஓகேங்களா? நல்லதே நடக்கும், துன்பங்கள் விலகும். இதுல விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் யாரையுமே வந்து பாரபட்சம் பார்க்க மாட்டீங்க. நல்லவங்க கெட்டவங்க பார்க்க மாட்டீங்க. பாவம் பழிக்கு அஞ்சக்கூடியவங்க, நல்லதையே நினைக்கக்கூடியவங்க, நல்லதை செய்யக்கூடியவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குருவால ஒரு சில நேரங்கள்ல ராஜதந்திரத்தோடு செயல்பட வைக்கிறார். பழைய பிரச்சனைகள் வந்துட்டு மாறுபட்ட கோணம் தம்பி, இப்ப இவ்வளோ நாள் இப்படி எல்லாம் யோசிச்சா முடிவு வரல, இப்படி மாத்தி யோசிங்கிற மாதிரி சில விஷயங்களை வந்து உங்களுக்கு காட்டி கொடுப்பாருங்க. ஓகேங்களா? தடைகள் நீங்கும். பிரபல யோகாதிபதி இவர் இல்லையா, அவர் வந்துட்டு எட்டுல மறையிறதுனால எல்லா விஷயங்களும் கொஞ்சம் கவனமா செயல்படுங்க. குறிப்பா இந்த ஏலச்சீட்டு, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். அங்கீகாரம் இல்லாத நிறுவனங்கள் எல்லாம் சுத்தமா பணத்தை போடாதீங்க. ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு முதலீடு பண்றதை இந்த நேரத்துல தவிர்க்கிறது சிறப்பான விஷயம். அதே போல வீண் பழிகள் அவச்சொல்லுக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்படா நீ சிக்குவ அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. அதனாலதான் வந்து பேச்சுல கவனம் தேவைன்னு சொன்னேன். ஓகேங்களா? இதோட கணவன் மனைவிக்கிடையே உறவு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்ணாடி மாதிரி பயன்படுத்தணும். நீங்க எதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளிப்படையா இருந்துக்கோங்க. எதையும் மறைக்கிற வேலை வேண்டாம். மூன்றாவது நபருடைய தலையீடு இல்லாம குடும்பத்தை பார்த்துக்கோங்க. இதுல உறவுக்காரங்கிட்ட பழைய பகையை மனசுல வச்சுட்டு பேசாம இருக்காதீங்க. குற்றம் பார்த்தா சுற்றம் இல்லை. உங்களுக்கு தெரியாதது எத்தனையோ விஷயங்கள் மறந்திருக்கும்.
எத்தனையோ மத்தவங்க பண்ண தப்புகளை விட்டுருக்கோம், அதோட இதையும் சேர்த்துக்கோங்க. குடும்பத்துல நிம்மதி இருக்கணும், சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது, ஒற்றுமை பலப்படணும். நல்ல காரியங்கள் நடக்கணும்னா குடும்பத்தோட குலதெய்வத்துக்கு ஒரு முறை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இப்ப குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும், குடும்பத்தார்கிட்ட பரிபூரண ஒத்துழைப்பு கிடைக்கும். உங்களுக்கு வந்து பக்க பலமா நிப்பாங்க. வெளி வட்டாரத்துல உங்களுடைய செல்வாக்கு உயரும், அதே அளவுக்கு உங்களுக்கு விமர்சனமும் வரும். அதற்கு நீங்க வந்து செவி சாய்க்க கூடாது. யார் என்ன சொன்னாலும் சரி காதுல போட்டுக்கவே போட்டுக்காதீங்க. அடுத்து பண வரவை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்தபடி பண வரவு இருக்கும். உறவுகளால் உங்களுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்கள் நீங்குது, நல்லது நடக்கும். அத்தியாவசியமான பொருட்களை வீட்டுக்கு வாங்கி போடுவீங்க. வீடு பராமரிப்பு செலவு வரும். பழைய சொத்தை வித்துட்டு புதுசா சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. உடல் சோர்வு, வீண் அலைச்சல், டென்ஷன் இது எல்லாமே இத்தனை நாளா எப்பவுமே இருந்துட்டு இருந்திருக்கும். ஆனா அதெல்லாம் இப்ப விலக போகுதுங்க. தாய் வழி சொத்து கைக்கு வரும். அரசியல்வாதிகள் பரபரப்பா இருக்க போறீங்க. நீங்க எதிர்பார்த்தபடி பதவி கிடைக்கும். திடீர் பண வரவு, திடீர் பயணங்கள் கூடி வரும். அதன் மூலம் ஆதாயம் இருக்கும். அரசு வழக்குகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அலட்சியம் வேணாங்க. அது என்ன ஏதுங்கிறத பார்த்து பக்குவமா பண்ணிக்கோங்க. திட்டமிட்டு செயல்பட்டுக்கோங்க. ஆளுமை திறன் அதிகமாகும். தொட்டதெல்லாம் வெற்றி அடையும். மறைமுக எதிர்ப்பு ஒளிஞ்சு போகுது. இதோட மனசுல வந்து ஒரு மாதிரி குமுறல் வரும், ஆதங்கம் இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களை வெளிப்படையா பேசாம இருக்கிறது, பொறுமையா இருக்கிறது நல்லது. தூக்கமின்மை விலகுது. குறிப்பா வீட்டுல அடுத்தடுத்த சுப செலவுகள் வந்து சேரும். இதோட குடும்பத்துடைய அந்தரங்க விஷயங்களை வெளியே சொல்லாம இருக்கணும், அதை பார்த்துக்கோங்க. என்னதான் நெருங்கிய சொந்தமாவே இருந்தாலும் சரி வீட்டுல இருக்கக்கூடிய விஷயத்த சொல்லாதீங்க. அடுத்ததா வீடு கட்டி கிரக பிரவேசம் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அவங்களுடைய திருமணத்தை சிறப்பா நடத்த போறீங்க. புகழ், கௌரவம், உயர் பதவிகள் எல்லாமே வந்து சேருங்க. பயணங்கள் கூட உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். பிள்ளைகளுக்குமே நல்ல நிறுவனத்துல வேலை கிடைக்கும். அதே போல விஐபிகளுடைய நட்பு கிடைக்கும். பேச்சுல உங்களுக்கு வந்து ஒரு கம்பீரம் இருக்கும். வண்டி வாகனத்தை மாத்துவீங்க. உடல் நலம் சிறப்பா இருக்கும். அடுத்த வியாபாரம் பார்க்கிறவங்க பற்று வரவு உயரப்போகுது. விளம்பர யுக்திகளை வந்து அழகா பயன்படுத்தி வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்த போறீங்க. கூட்டுத்தொழில புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அதே போல அரசாங்க சம்பந்தப்பட்ட ஏதாவது வரிகள் வந்து பாக்கி இருந்துச்சுனாக்கா பார்த்து பக்குவமா கட்டிட்டு விட்டுங்க. ஏன்னா எதிரிகள் உங்களுக்கு அதிகம். அதே போல புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். மேல் அதிகாரிகள் உங்களுக்கு நெருக்கமாவாங்க. அவங்க கிட்ட அதிகம் உரிமை எடுத்துக்காதீங்க. எதை பேசினாலும் சரி யோசிச்சு, எதை செஞ்சாலும் சரி யோசிச்சு திட்டமிட்டு செயல்படணும். அதே போல கணினி துறைகள்ல இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். ஒட்டுமொத்தமா இந்த குரு பெயர்ச்சி விருச்சிக ராசிக்கு விரக்தியில் இருந்த விருச்சிக ராசிக்காரங்களை என்னடா வாழ்க்கை இது போடா அப்படிங்கிற மாதிரி வாழ்ந்த உங்களுக்கு பரவாயில்ல, ஏதோ நாமளும் வாழலாம் போல, இப்பதான் நமக்கு வாழ்க்கையில ஒரு பிடிமானம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற அளவுக்கு குரு பகவான் உங்களுக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுப்பாருங்க. கரெக்டா பயன்படுத்துங்க. சோ இது வந்து நிரந்தரமா நிலைக்கணும்னா வியாழக்கிழமைகள்ல குரு பகவானையும் குரு தட்சிணாமூர்த்தியும் குருவுடைய அம்சத்தில் இருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யுங்க. குறிப்பா வியாழக்கிழமைகள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகள்ல நான்வெஜ் அதாவது அசைவ உணவுகளை தவிர்க்கணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த ரெண்டு நாட்களையுமே ஆன்மீகத்துல மட்டும்தான் உங்க மனசை வந்துட்டு ஈடுபடுத்தணும். சரிங்களா? இதோட காது கேட்காதவங்க, உடல் ஊனமுற்றவங்க, அதே போல வாழ்வாதாரத்துக்கு கஷ்டப்படக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு படிப்புக்கு உதவி பண்றது, இந்த மாதிரி உங்களால முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்யுங்க. அது உணவா இருக்கட்டும், இல்ல பொருள் உதவியா இருக்கட்டும், இல்ல அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு பொருளை வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி உதவிகளை செய்வதனால இது உங்களுக்கு பரிகாரமா சொல்ற. இதை செஞ்சுட்டீங்கன்னா நீங்க நினைச்சது நடக்கும். விருச்சிக ராசி நீ தடையோ தாமதமோ எதுவுமே பக்கம் கூட வராது. குறிப்பா உங்களை அழிக்கணும்னு யாராவது நினைச்சா, உங்களுக்கு கெடுதல் நினைச்சா கூட சரிங்க, அது அப்படியே அவங்களுக்கு திரும்பிடும். ஓகேங்களா? விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் கடுகளவும் துரோகம் நினைக்காதவங்க. இத்தனை நாளா நீங்க பட்ட கஷ்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடவுள் உங்களுக்கு கொடுத்த சோதனைகள் தான். சோ குரு பெயர்ச்சி அதுக்கு ஒரு மாற்று மருந்தா சோதனைகள் எல்லாமே உங்களுக்கு சாதனைகளாகவும் கஷ்டங்கள் எல்லாமே சந்தோஷமாகவும் மாறப்போகுது. வாழ்த்துக்கள்ங்க, நல்லா இருக்க போறீங்க. நன்றி, வணக்கம்.